ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற இந்த சுதந்திர தின விழாவில் குறிப்பாக இந்த ஆண்டு என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் சிறப்பாக பார்க்கக்கூடியது. நமது மாண்புமிகு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு இந்த மூவண்ண கொடியை ஏற்றி நம்முடைய மாணவ செல்வங்களுடைய இந்த அணிவகுப்பை நின்று ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட நம்முடைய இயக்கத்திற்கான அந்த கட்டிடத்தை புனரமைத்து அதை புதுப்பித்து இன்றைக்கு திறக்கின்ற அந்த விழாவிலும் கலந்து கொண்டு நம்முடைய சாரண சாரணியர்களுடைய இந்த இயக்கம் சார்ந்திருக்கின்ற பணிகள் எல்லாம் முழுமையாக கேட்டறிந்து இந்த ராஜ்ய புரஸ்கார் அதுக்கான அந்த விருதினை எப்பொழுது நீங்கள் வழங்கப் போகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டது நம் பிள்ளைகள் மீது நம் இயக்கத்தின் மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த அக்கறையை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்தது.
Claps, claps go.
முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை பறைசாற்றுகின்ற விதமாக ஒரு மிகப்பெரிய வைர விழாவை ஜாம்பூரியை நாம் கொண்டாடினோம். ஏறத்தாழ இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலத்திலிருந்தும் ஏன் வெளிநாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாடுகளை சார்ந்திருக்கின்றவர்களெல்லாம் கலந்து கொள்கின்ற ஒரு முகாமாக கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நிகழ்வாக நடத்திட்டு போகும் பொழுது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற அந்த அதிகாரிகள்லாம் சொன்னாங்க, இது வரைக்கும் நாங்கள் எத்தனையோ ஜாம்பூரியில கலந்துருக்கிறோம், இது போன்ற ஜாம்பூரியை நாங்கள் பார்த்ததே இல்லை, இனி இது போன்று பார்ப்போமா என்பதே சந்தேகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை அந்த அளவுக்கு அவர்கள் பாராட்டி விட்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள்.
Claps go.
ஆக அந்த ஜாம்பூரியை திருச்சியில் நடந்த அந்த ஜாம்பூரியை தொடங்கி வைத்தவர் தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். இன்றைக்கு நமக்கான கட்டடத்தையும் இதே இடத்துக்கு வந்து திறந்து வைத்திருக்கிறார். அதே ஜாம்பூரியில் நிறைவு நாளில் பேசும் பொழுது ஏறத்தாழ பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உங்களுக்கான ஒரு புதிய தலைமைச் செயலகம் இங்கே உங்களுக்கு கட்டப்படும் என்று நமக்கான ஹெட் குவார்டர்ஸை கொடுத்திருக்கிறார் அவர்கள்.
Claps go.
அதுவும் அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சாசனத்தை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டையும் அங்கே எடுத்து அவர் சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் இங்கே காந்தியடிகள் வந்து சென்ற இடம் இந்த இடம். இந்த இடத்திலே அதற்கான கட்டடத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று போன வாரம் தான் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையை தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இன்னைக்கு திறந்து வைத்து அந்த உரிமையை அவர் வாங்கியிருக்கிறார்.
Claps go.